பல எங்களுடைய ஆரம்ப நாட்களை நான் யோசித்து பார்த்தா ஆகாரம் கிடையாது, பசியும் பட்டினியுமாக இருந்த காலத்தில் இந்த தேவனிடத்தில் நாங்கள் வருவதற்கு எங்களுக்கு வழிகாட்டினது என்னன்னு கேட்டிங்கன்னா, என் தங்கச்சி கல்யாணம் முடியணும். ஒரு 10 பைசா கிடையாது கல்யாணம் முடிக்கிறதுக்கு. அப்போது ஒருவர் எங்களுக்கு ஒரு ஆலோசனை என்னோடய தாய்க்கு கொடுத்தாங்களாம். ஏம்மா, அந்த புரசவாக்கத்தில் சுந்தரம்னு ஒரு ஐயா இருக்கார், நீங்கள் அவர்கிட்ட போங்க, அவர் உங்களுக்கு ஏதாவது உதவி செய்வார். அவங்க சர்ச்சில் சேர்ந்துட்டிங்கன்னா தாலியெல்லாம் கிடையாது, நகையெல்லாம் போட வேண்டியதில்லை, எந்த செலவுமே இல்லை, அவரே பண்ணி வச்சிருவார், நீங்கள் அந்த உதவியை தேடுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் இந்த பெந்தகோஸ்துக்கு வந்து ரட்சிப்புக்காக வரல, உதவிக்காக தான் வந்தோம். தேவனை தேடி வந்தது எங்கள் தங்கச்சிமார் கல்யாணம் நடக்கணும், அதுக்கு இந்த மனுஷன் ஃப்ரீயாக ஏதாவது பண்ணி வைப்பார். கோயிலுக்குள்ள நாங்கள் அதுக்கு தாங்க வந்தோங்க, ஏதாவது உதவி கிடைக்குமான்னு தான் ஆலயத்துக்குள்ளே இந்த ஏசியக்குள்ளே நாங்கள் வந்தோம். ஆனால் அந்த தேவ மனுஷன் என்ன பார்க்காதீங்க, கர்த்தர் உங்களுக்கு எல்லாம் கொடுப்பாரு, உங்களை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு வானந்திறந்து நான் வந்து கொஞ்சம் கொடுக்கலாம், ஆனால் கடவுள் வந்து வானந்திறந்து கொடுக்கிறவர், நீங்கள் அவரை பாருங்க என்று சொல்லி ஆண்டவருடைய சத்தியத்தை சொல்லி சுவிசேஷத்துக்குள்ளே என்னை நடத்தி ஞான ஸ்நானத்துக்குள்ளே என் குடும்பத்தை நடத்தினார். தேவனை ஆராதித்தோம். எங்கள் ரட்சிப்பு அப்படித்தாங்க ஆரம்பிச்சது. ரட்சிப்பு வந்து நாங்கள் வசனத்தின் மூலமாக வரலங்க, பிச்சை எடுக்க வந்தவங்க. என் தங்கச்சி கல்யாணம் நடக்காதா, ஏதாவது 10 ரூபாய் கிடைக்காதா, தேவைக்கு தாங்க வந்தோம். ஆனால் வசனத்தை முழுமையாக நாங்கள் ஏற்றுக்கொண்டு ஆண்டவர் கீழ்ப்படிஞ்சோம். முடிவு என்ன தெரியுமா? இந்த கர்த்தர் என்ன கடன் வாங்குறவனா இல்லை, கடன் கொடுக்குறவனா வச்சிருக்காரு. நான் சொல்லுவேன், கர்த்தருடைய வார்த்தை ஒரு காலம் பொய் சொல்லாதுங்க. நீங்கள் எந்த நிலைமையில இருக்கிறாங்க, இந்த ஆவியானவர் உன்னோடு நேரடியாக பேசுகிறார். உன் எல்லாத்தையும் வித்தாலும் கடன் தீராது. ஆனால் அந்த கடனை தீர்த்து உன் ஜீவனத்துக்கும் உரியவைகளை சந்திக்கிறதுக்கு தேவன் வானம் திறக்கிறதுக்கு மனம் இரக்கம் உள்ளவராய், தேவன் இரக்கமுள்ள ஒரு தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு தேவன் அதை செய்வார். இந்த மாதத்திலே தேவன் அதை செய்ய வேண்டும். நீங்கள் அதிலே கர்த்தர் விடுதலை பெறுகிறது மாத்திரம் அல்ல, கர்த்தர் இரக்கத்தை உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் கிருபையாக தருவாராக.